எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சுடர் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணி மனோகரி திட்டத்தெல்லாம் கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் நம்பர் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடர் அந்த ஃபோன் நம்பரை அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணி இந்த அட்ரஸ் டீட்டெயிலில் எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி தரத்துக்கு உனக்கு உன் ஃப்ரெண்டு தெரியும்ல, அவர்கிட்ட சொல்லி அட்ரஸ் வந்து கண்டுபிடி. சரிம்மா நான் நாளைக்குள்ளே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஃபோனை வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி பாப்பா வந்து ரொம்ப சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. சரி நம்ம போய் அஞ்சலி பாப்பா பார்க்கலாம்னு சொல்லி ரூமில் போய் பார்க்குறாங்க. அஞ்சலி பாப்பா இல்லைன்னு கார்டன் ஸ்பேஸுக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல அஞ்சலி பாப்பா தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னது நீங்கள் வந்து இப்படி சோகமாக உட்காந்துட்டு இருக்கீங்க, இந்நேரம் தூங்கியிருப்பீங்களே. ஆமாம் தூக்கம் வரவே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே சுடர், இந்த கல்யாணம் நடக்காது நீ தான் சொல்கிற, ஆனால் சுற்றியெல்லாம் பார்த்தா அப்பா மனோகரி கல்யாணம் பண்ண போகிறாங்க தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட வேண்டியது ஏன் பொறுப்பு, நீயும் இப்படி தான் சொல்கிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு பிடிக்காதவங்க அம்மா வந்தால் எப்படி எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி பாப்பா. நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு பிடிச்சமான அம்மா தான் வருவாங்க, அப்போனா நீ வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நீ ஏன் எங்கள் அப்பாவுக்கு மனைவியை வரக்கூடாது அப்படின்னு சொன்னா தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. அப்படியெல்லாம் இல்லைம்மா, இதை பற்றி பேசுனதா யாருக்கும் தெரிய வேணாம், என்கிட்ட இது மாதிரிலாம் கேட்காத சரியா, நான் உன்னை அம்மா போல் பார்த்துப்பேன், ஆனால் நானே வந்து உனக்கு அம்மாவாக வரணும்னா அது நடக்காத காரியம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பா இனிமேட்டு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லிடாத, தப்பாக நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலியை தூக்கிட்டு அப்படியே கொடுக்கணும்னு தூங்க வைக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. அப்படியே தூங்கிட்டு இருக்கிறப்ப எழிலுக்கும் சுடருக்கும் கல்யாணம் வந்து நடக்கிற மாதிரி சின்னதாக வந்து ட்ரீம் போல் வருது அந்த இடத்துல. நம்ம சுடருக்கு தாலியெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க நம்ம எழில். ஆனால் சுடருக்கு வந்து யார் தாலி கட்டினாங்கன்னு சுத்தமாக தெரியவே இல்லை. அவங்க கை மட்டும்தான் தெரியுது போல இருக்கு. ஒன்றை பாட்டப்பட்டு ஏஞ்சிட்டாங்க. அச்சோச்சோ என்னடா அது, எப்படிடா இது மாதிரிலாம் கனவு வருது, ஒருவேளை அஞ்சலி சொன்னதுனால இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. திருப்பியும் வந்து கண் அசந்து தூங்க பார்க்குறாங்க. காலில் யாரோ ஒரு நபர் வந்து மெட்டி போடுறாங்க. ஆனால் யார் என்ன ஏதுன்னு டோட்டலாக வந்து தெரியவே இல்லை நம்ம சுடருக்கு. கடவுளே, என்னோட லட்சியமே வந்து வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆகுறது தான், அதான் என்னோட வாழ்நாள் லட்சியமாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்துடவே கூடாது நடந்துடவே கூடாதுங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்படியே கீழே வந்து மாடிப்படியில் இறங்கும்போது செல்வி வந்து கேட்குறாங்க, என்ன சுடர் ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்கேங்கிறப்ப எதுவுமே கேட்காம குடுகுடுன்னு மாடிப்படியிலேருந்து இறங்குறாங்க. கனகவேல் பாட்டியும் என்னது இவ எதுவுமே சொல்லாமல் போறா, பக்தி மயமாக இருக்கா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுவும் நடக்கக்கூடாது எதுவும் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டே போகிறாங்க. ராமையா வந்து கேட்குறாங்க. ராமையா பேச்சையும் கேட்காம அப்படியே கடந்து போயிடுறாங்க வீட்டை விட்டு வெளியே நம்ம சுடரு. ஒரு பக்கம் மனோகரி அப்பா வந்து வந்திருக்காங்க. ஃபோட்டோ ஷூட்டுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் எழில் வந்து கோட் சூட்டோட வந்து நிற்கிறாங்க. பசங்களும் வந்து கியூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகி சூப்பராக மாதம் வந்து நிற்கிறாங்க. இந்த வீட்டில் நடக்கிறது ஒன்றுமே வந்து புரியவே இல்லையே, இந்த ஃபோட்டோ ஷூட் நடக்கக்கூடாது, நம்ம ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணணும், ஒரு ஃபோட்டோவில் கூட நம்ம மனோகரி இருக்கக்கூடாது, சரியாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பசங்க எல்லாம். ஓகே கவின், எடுத்தோன்னே நம்ம செய்வோம், நான் கொஞ்ச நேரம் ஆகட்டும். அம்மா எனக்கு இதில் துளி கூட விருப்பம் இல்லை, நீங்களா சொல்கிறீங்க கம்பல் பண்ணுறீங்கன்னா நான் வந்து இங்கே வந்து நிற்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ள உங்களுக்கு வேணா இது செகண்ட் மேரேஜாக இருக்கலாம், உங்களுக்கு இல்லை விருப்பமே இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என் பொண்ணை பொறுத்த அளவு இது ஃபர்ஸ்ட் மேரேஜ், அவளோட ஆசையெல்லாம் நீங்கள் தான் நிறைவேற்றி ஆகணும், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எழில் நீ இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், மனோகரி பாவம் தானே அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நாங்கள் போய் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா கவின் இப்போ போகலாமான்னு அபி வந்து கேட்குறாங்க. தாராளமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வரப்போகிறோம் ஃபோட்டோ ஷூட்டில், நாங்களும் நிற்போங்கிற மாதிரி நாலு பசங்களும் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏய் ஃபோட்டோ ஷூட்னா அவங்க ரெண்டு பேரும் தனியாக எடுத்துக்கிட்டோன்னு மனோகரியோட அப்பாவும் அந்த இடத்துல நம்ம எழிலோட அம்மாவும் சொல்கிறாங்க. இருப்பினும் அதெல்லாம் செட் ஆகாது, இது ஃபேமிலி ஃபோட்டோவாக இருந்துட்டு போட்டோம், எங்களுக்காக தானே மனோகரி ஆண்டி வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது ஃபோட்டோ ஷூட்டில் நான் இல்லாட்டா எப்படி, பசங்க தான் ஆசைப்படுறாங்கல்லம்மா இருக்கட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே மனோகரிக்கும் அவங்க அப்பாவுக்கும் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அப்போன்னு பார்த்து இவங்க ஒரு ஃபோட்டோலையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ஃபோட்டோ ஷூட் வந்து கிளிக் பண்ணுறப்ப அபி வந்து மனோகரி காலை வந்து மிதிக்கிறாங்க. காலில் என்னடா பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குனியும் போது ஃபோட்டோ வந்து டக்குன்னு எடுத்துடுறாங்க. மனோகரி வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து இல்லை. அடுத்தது நம்ம அஞ்சலி பாப்பா வந்து தூக்கிக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் ஒன்றை தூக்கிக்கிறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து கரெக்டாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப மடியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க போல இருக்கு மனோகரி மடியில். அப்போன்னு பார்த்து முடியை பிடிச்சி இழுத்தோன்னே முடியை வந்து இப்படி பின்னாடி வந்து திரும்பிடுது போல இருக்கு. ஃபுல்லாக முடி தான் தெரியுது, ஃபேஸ் வந்து தெரியல. அதே மாதிரி ஒவ்வொரு சேட்டை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி வந்து ஏதோ காலில் வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து போட்டுறாங்க, ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல செமையான குட்டிகளாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பசங்கள்லாம். குழந்தைங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சுடரு. ஏமா நீயும் வந்து ஃபோட்டோ ஷூட்டில் வந்து கலந்துக்கங்கிற மாதிரி தான் அங்கே இருக்கிற கனகவேல் பாட்டி எலியிலேருந்து எல்லாரும் சொன்னனால அவங்களும் வராங்க. என்ன இவ வந்துகிட்டு இருக்கா, எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோவில் பக்கத்தில் எழில் பக்கத்தில் நீ உட்கார போறியா, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு காலை வந்து குறுக்க விட்றாங்க. அப்படியே ஸ்லிப் ஆகி வந்து இவ்வளோ பார்க்குறாங்க. மனோகரிக்கு சந்தோஷம் தாங்களே. ஆனால் எழில் வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த சீன்லாம் ஒரு பக்கம். அதே மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து எடுக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப உனக்கு கால் எதுவும் வலிக்குதா? ஆமாம் சார், என்னால் உட்காரவே முடியலன்னொன்னே சுடரை வந்து உட்கார வச்சுட்டு காலை பிடிச்சி அப்படியே இங்கிட்டு அங்கிட்டு வந்து நீவி விட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எழில். அப்போ தான் வந்து சுடருக்கு வந்து தெல்ல தெளிவாக வந்து தெரியுது, இங்கே வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. எழில் தான் எனக்கு கழுத்தில் தாலி கட்டினார், இவர் காலை பிடிக்கும் போது இவர் மெட்டி போட்ட மாதிரி தானே தெரிஞ்சிச்சு. இப்போ தான் கனவுல வந்து ஃபேஸை வந்து பார்க்குறாங்க. எழில் தான் என்னோட ஹஸ்பண்டா, நினச்சி பார்க்காத விஷயமா இல்லை இருக்கு. அஞ்சலி பாப்பா நம்ம மனசுக்குள்ள எழில வந்து வர வைக்கிறா போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. ஃபோட்டோ ஷூட் நாலஞ்சு ஃபோட்டோ வந்து எடுக்கலான் இருக்காங்க. டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. காலை வந்து தொட்டு பார்த்தோன்னே என்னாச்சு, கால் வலி போயிடுச்சா? போயிடுச்சு சார், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் உட்காருங்கன்னொன்னே அப்போன்னு பார்த்து எழிலுக்கு வந்து ஃபோன் வருது. அப்படியே வந்து ஃபோனை பேசிட்டு அப்படியே வெளில வந்து போயிட்டு இருக்காங்க. கவின் வந்து ரொம்ப சோகமாக யாரும் இல்லாத பக்கமாக வந்து போய் உட்காடுறாங்க. என்ன ஆச்சு கவினுக்கு அப்படின்னு நம்ம சுடர் வந்து கேட்குறாங்க.
நீ இந்த கல்யாணம் நடக்காது நடக்காதுங்கிற, நடக்கிறத பார்த்தா எனக்கு ஒன்றுமே புரியலையே, வேற ஏதோ ஒரு விஷயம்தான் நடக்க போகுது போல இருக்கேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கவினு. நீ எதுக்குப்பா கவலைப்படுற, இந்த கல்யாணம் நடக்காதுன்னா நடக்காதுதான், இப்பயோ கல்யாணம் நடக்க போகுது, நீ சும்மான இரு சுடர் அப்படின்னு சொல்லி சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க கவின். நீ சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்போன்னு பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீ ஒரு நைட்டு வந்து ஃபோன் அடித்து கேட்டல்ல ஒரு ஆளோட அட்ரஸ் டீட்டெயில்லாம் அதை அனுப்பிச்சு வச்சாச்சு பார்த்துக்கன்னு சொன்னேன். டேய் இந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்காதுடா, அதுக்கேற்ற மாதிரி என்கிட்ட எல்லா பிளானும் இருக்குன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அந்த அட்ரஸை தேடி வெளியில் வந்து போகிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து இது எல்லாத்தையும் நம்ம இந்துமதி ஆவி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எழில் வந்து க்யூட்டாக அழகாக வந்து ப்ளூ கலர் கோட்டில் வந்து செம்மையாக வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எழில் பக்கத்தில் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தப்ப சுடரை பார்த்தோன்னே கார்டன் ஸ்பேஸில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒரு பக்கம் சுடர் என்ன இவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கா, இவளோட நடவடிக்கையே சரியில்லை, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு கங்கண கட்டிட்டு அலையறான், இவ்வளோ நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி. ஆனால் இப்போ ஃபாலோ பண்ணாத மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த அட்ரஸில் வந்து இறங்குறாங்க. அண்ணா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இங்கேயே வெயிட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு வந்து போகிறாங்க. அந்த அட்ரஸில் இருக்கிற ஒரு நபரை வந்து பார்க்கலான்னு. அந்த அட்ரஸில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மனோகரி வந்து அந்த ஹோட்டல் சமாச்சாரம் எல்லாம் செட் பண்ணாங்களே அவங்க தான் தான் இருக்காங்க போல இருக்கு. அந்த ரூம் பாயை வச்சு தான் எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. அந்த ஆதாரத்தை கண்டுபிடிக்கணும் தான் அவங்க ஃபோன் நம்பர் தான் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து அட்ரஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கதவை தட்டுறாங்க. நீ தானே மனோகரிக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொன்ன. ஐயோ எப்பட்றா இவங்க நம்ம வீட்டு அட்ரஸை வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி குடுகுடுன்னு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து செல்ஃபோன் வந்து கீழே போட்டுட்டு போகிறாங்க. செல்ஃபோன் எடுக்கலான்னு பார்க்கறதுக்குள்ள சுடர் வந்து நல்ல செல்ஃபோன் முக்கியம் இல்லை, நம்ம தான் முக்கியம்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் இந்த செல்லில் இருக்கிற ஆதாரத்தெல்லாம் பார்க்குறாங்க. மனோகரி நம்பர் இருக்கான்னு பார்த்தா இல்லை. என்ன இவன் இதெல்லாம் வச்சிருக்கான், நிச்சயம் வந்து இதை வச்சு தான் ஏமாத்துறான் போல இருக்கு, இதை வச்சு மனோகரி கால் பண்ணுவோன்னு சொல்லி சுடர் வந்து பேசுறாங்க. ஆனால் ஆப்போசிட்ல வந்து யாரோ ஒரு பையன் பேசுகிற மாதிரி தான் கேட்குது. சுடர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் எனக்கு பேமெண்ட் வந்து அனுப்பிச்சி வைக்கலனா உங்களோட திட்டத்தை எல்லாத்தையும் நான் வெளியில் வந்து சொல்லிடுவேன் பார்த்துக்கங்கன்னு சொன்னேன். மனோகரிக்கு தூக்கி வாரி போட்டுக்கிட்டு என்னடா அது யாரா வந்து இது மாதிரிலாம் நம்மள்ட்ட வந்து மிரட்டுற மாதிரி பேசுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி மனோகரி வந்து பாட்டமாக இருக்காங்க. சுடர் வந்து இதை வச்சு அவங்கள வலிக்கு கொண்டு வரங்கிற மாதிரி யோசி.